தெரியல.
ஏ லோகோ தெரியல, எந்த லோகோ?
திருவள்ளூர் மாவட்டம் புது கும்மிடிப்பூண்டி பகுதியில் ஒரே குடும்ப நம்முடைய ஒரே சமுதாயத்தைச் சேர்ந்த இருளர் சமுதாயத்தை சார்ந்த பதிமூணு குடும்பங்களுக்கு பதிமூணு குடும்பத்தை சார்ந்த ஐம்பத்தாறு நபர் நபர்களுக்கு காய்ச்சல் அறிகுறி ஏற்பட்டது. காய்ச்சல் அறிகுறியை கண்டவுடனே நம்முடைய பொது சுகாதாரத்துறையினர் விரைந்து நடவடிக்கை எடுத்து உடனடியாக மருத்துவ குழுக்கெல்லாம் இங்கே வந்து அனைவரையும் பரிசோதனை செய்து ஐம்பத்தி ஆறு பேருக்கு ஐம்பத்தி ஆறு பேர் அவர்கள் உடனடியாக பரிசோதனை செய்து தேவைப்படுகிறவர்களை நம்ம சென்னையில் ஒரு ஸ்டான்லி மருத்துவமனையில் பதிமூணு பேர், அதே போல் ஐசிஐ சென்னை மருத்துவமனையில் பதிமூணு பேர், மொத்தம் இருபத்தி ஆறு பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு முறையான சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. யாருக்கும் பயப்படக்கூடிய பீதி அடையக்கூடிய எந்த நிகழ்வும் இல்லை. இதில் ஒருவருக்கு மட்டும் முதற்கட்டமாக viral fever associate with bacterial infection என்ற அடிப்படையில் அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அனைவரும் இப்பொழுது நலமோடு இருக்கிறார்கள். ஒருவருக்கு மட்டும் H one N one positive, அவரும் நலமோடு இருக்கிறார், முறையான சிகிச்சை வழங்கப்பட்டிருக்கிறது. ம மக்கள் நல்வாழ்வுத்துறை இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து இந்த புது கும்மிடிப்பூண்டி பகுதியிலே தேவையான மருத்துவ குழுக்கள், நடமாடும் மருத்துவ குழுக்கள், நோய் தொற்றை தடுக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஃபீல்டு லெவல் நம்ம மஸ்தூர் உள்ளிட்ட ஃபாகிங் ஆக்டிவிட்டீஸ், அதே போல் நம்முடைய இந்த ப்ளீச்சிங் பவுடர் ஆக்டிவிட்டீஸ் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இன்டென்ஸ் இன்டென்சிஃபைவாக நம்ம எஃபெக்டிவாக இங்கே ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். ஃபர்தராக நோய் தொற்று வருவதற்கு எந்த விதமான வாய்ப்பு அறவே இல்லை. வேற ஏதாவது கொஸ்டின்?
சார், இப்போ இந்த பழங்குடியின மக்கள் மொத்த மாவட்டத்தில் எவ்வளோ பேர் சார் இருக்காங்க?
பழங்குடி அதான் பழங்குடியின மக்கள் இந்த திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி எட்டு பேர் இங்கே இருக்காங்க.
பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர்
மாவட்ட ஆட்சித்தலைவர் மூலமாக அவங்க அனைவருக்குமே இந்த பரிசோதனை தொடங்கப்பட்டிருக்கிறது. இதுவரை ரெண்டாயிரத்தி இரநூறு பேருக்கு வந்து இப்போ முதல் நம்ம அதை ஸ்கிரீனிங் பண்ணியிருக்கிறோம். அந்த ஸ்கிரீனிங்கில் ஒரு இருபத்தோரு பேருக்கு மட்டும்தான் ஃபீவர், அது சாதாரண ஃபீவர் தான், எந்த பதட்டமும் எந்த பீதியுமே தேவையில்லை. மாண்புமிகு அம்மாவுடைய அரசு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் அதிதீவிரமாக எடுத்து முழு கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறது.
சார்? இப்போ இறந்த குடும்பத்துக்கு ஏதாவது நிவாரணம் தமிழக அரசு சார்பில் கொடுக்குறது?
இல்லை இல்லை.
பேசுறேன், ஆ சொல்லுங்க.
சார் ஒரு நிமிஷம். அதாவது அனைத்து இதுல வந்து குடிநீர் வந்து குளோரின் கலந்து தான் கொடுக்கறதா நீங்க சொல்லியிருந்தீங்க.
மைக் மைக் கொஞ்சம்.
ஆமா.
ஆனா இந்த